வணக்கம் மக்களே, சிங்கிள் ஓனர்ல கம்மியான ஓட்ட ஓடின மாதிரி ஒரு வண்டி தேடிட்டு இருக்கீங்க லேட்டஸ்ட் மாடல் அப்படின்னா ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஒரே ஓனர், இது வரைக்கும் வெறும் பத்தொன்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இது வரைக்கும் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலுங்க, லேட்டஸ்ட் வண்டியில ஒரே ஓனர் வண்டி. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி உங்களுக்கு இருபத்தெட்டு பர்சன்டேஜ் இருந்து பதினெட்டு பர்சன்டேஜ் குறைச்சிருக்காங்க. ஸோ புது வண்டி ரேட்டெல்லாம் உங்களுக்கு ரொம்ப குறைஞ்சிருக்குன்னு நீங்கள் சொல்றீங்க. ஆமாம், குறைஞ்சிருக்கு. ஸோ அதே மாதிரி இந்த வண்டியுமே நாங்கள் ரேட்டை குறைச்சி தான் கொடுக்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வண்டி. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு ரேட்டை குறைச்சி தான் கொடுக்க போகிறோம். வீடியோ கடைசி வரை பாருங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா வண்டியோட ரேட்டு எல்லாமே சொல்லியிருக்கோம். ஸோ வாங்க, இது என்ன வண்டின்னு கம்ப்ளீட் ரிவ்யூ பார்த்தலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Maruti alto K டென்னுங்க. ஸோ k ten அப்படின்னா உங்களுக்கு சின்ன வண்டி, அஞ்சு பேர் போகலாம். நல்ல மைலேஜ் கொடுக்குங்க, பதினெட்டுலேருந்து இருபது கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும். இந்த வண்டியோட பெரிய ஹைலைட்டே வெறும் பத்தொன்பதாயிரங்க. வெறும் பத்தொன்பதாயிரம் தான் ஓடி இருக்கு. நீங்கள் வந்து ஒரு சின்ன வண்டி புது வண்டி வாங்க நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டி பக்காவாக செட் ஆகுங்க. வெறும் பத்தொன்பதாயிரம் ஓடின வண்டி, அதுவும் சிங்கிள் ஓனர். இது வரைக்குமே ஷோரூம்ல தான் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வெளியில எங்கேயுமே சர்வீஸ் விடலை. Showroom service record. So showroom service ரெக்கார்ட்னாலே தெரியும் வண்டி உங்களுக்கு அந்த அளவு குவாலிட்டியா இருக்கும். ஸோ வண்டியை பொறுத்த வரைக்கும் வேற லெவலுங்க. இந்த வண்டிக்கெல்லாம் என்னை கேட்டீங்கன்னா ஒரு ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் கொடுப்பேன், அந்த அளவு குவாலிட்டியா இருக்கு. ஸோ புது வண்டி புது வண்டி புது வண்டி தான், ஆனால் உங்களுக்கு செகண்ட் ஹேண்டாக கிடைக்கும். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் வேற லெவலில் இருக்கு. விஎக்ஸ்ஐ வேரியன்ட். ஸோ விஎக்ஸ்ஐனாலே உங்களுக்கு ரெண்டு பவர் விண்டோ வந்துடும், இன்பில்ட் செட்டு வந்துடும், A C, power steering, seat cover எல்லாமே இருக்கு. நாலு டயருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்ட் நியூ புதுசுங்க. நாலு டயருமே புதுசு தான். எப்படி பார்த்தாலும் ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். ஸோ இந்த வண்டிக்கு முன்பணமாக நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் மட்டும் கட்டினா போதும். நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, இந்த பக்கம் ஒசூர்ல இருந்தாலும் சரி, அந்த பக்கம் வேலூர்ல இருந்தாலும் சரி, அந்த பக்கம் நீங்கள் ராமேஸ்வரத்துல இருந்தாலும் சரி, அந்த பக்கம் தூத்துக்குடி, சென்னை, நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிங்க, இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் ஷோரூம் போய் ஒரு புது வண்டி எடுக்க சொன்னால் உங்களுக்கு ஒரு லட்ச ரூபா இவங்கெல்லாம் முன்பணம் கட்ட சொல்லுவாங்க. ஆனால் நம்ம கிட்ட வாங்க, வெறும் ஐம்பதாயிரம் நீங்கள் முன்பணம் கட்டிட்டு எடுத்துக்கலாம். வண்டியை வந்து நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கையோடு எடுத்துகிட்டு போயிருவீங்க. ஏன்னா அந்தளவு ஒர்த்தான வண்டி, ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டினா இதை நான் உங்களுக்கு பேனட்லாம் ஓப்பன் பண்ணி என்ஜின்லாம் காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு எல்லாமே கம்ப்ளீட் ரிவ்யூ காமிக்கிறேன். ஸோ இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீராம் ஆஞ்சநேய ஆட்டோ கன்சல்டிங் Tirupatturல தான் இருக்கு. ஸ்ரீராம் ஆஞ்சநேய ஆட்டோ கன்சல்டிங் Tirupatturல எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தருமபுரி மெயின் ரோட்ல அந்த பாலம் ஏறி இறங்கினோடனே அண்ணா நகர் ஸ்டாப்பிங்லேயே இருக்கு. ஸோ இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ வண்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான், ஒரு ஒரு வருஷம் தான் பழைய வண்டி. ஸோ வெறும் பத்தொன்பதாயிரம் ஓடி இருக்கு. வாங்க வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம், இன்டீரியர் பார்க்கலாம், எக்ஸ்டீரியர் பார்க்கலாம், எல்லாமே பார்க்கலாம். வண்டியோட இன்சூரன்ஸுமே கரண்ட்ல இருக்கு. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பண்ணி தட்டி விட்டுருங்க. திருப்பத்தூர் மக்கள் ஒரு குவாலிட்டியான ஒர்த்தான வண்டி வாங்க நினைச்சீங்கன்னா நேர கிளம்பி நம்ம ஸ்ரீராம் ஆஞ்சநேய ஆட்டோ கன்சல்டிங் வந்துருங்க. ஸோ அவங்ககிட்ட தான் எப்பவுமே ஒரு குவாலிட்டியான வண்டி வச்சிருப்பாங்க. ஸோ வாங்க வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம், இன்டீரியர் பார்க்கலாம், எக்ஸ்டீரியர் பார்க்கலாம். உங்களுக்கு பேனட் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். வீடியோ கடைசியில் பாருங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா வண்டியோட ரேட் என்ன, வண்டிக்கு எவ்வளோ கட்டணும் எல்லாமே வீடியோட கடைசியில் சொல்லியிருக்கோம். வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குறோங்க. டிஎன் எண்பத்தி மூணு வாணியம்பாடி வண்டி.
வண்டி வேறு லெவலில் இருக்குங்க, செம்ம வண்டிங்க. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் வண்டி, வெறும் பத்தொன்பதாயிரம் தான் ஓடி இருக்கு. ஸோ நல்ல ப்ளூ கலருங்க. வீட்டில் நிறைய பேத்துக்கு இந்த வண்டிக்கு கலர் பிடிக்கும். ஸோ நீங்கள் வீட்டில் போய் உங்கள் ஒய்ஃப்டிலாம் காமிச்சிங்கன்னா அந்த வண்டியை உடனே எடுத்துக்குவாங்க. கலர் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. எக்ஸ்டீரியர் சூப்பராக இருக்குது. எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் வேறு லெவலில் இருக்குங்க. ஸோ வாங்க வண்டியோட டயர் காமிக்கிறேன். நீங்கள் டயர் பாருங்கள், அந்த பட்டன்ஸ் பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், brand new buttons. So exterior வேறு லெவலில் இருக்குது. எக்ஸ்டீரியர்லாம் ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் கொடுக்கலாம். ஸோ இன்டீரியர் பார்க்கலாம் வாங்க. இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் ஸோ நல்லா இருக்கு. இம்பிள்டு செட்டு வந்துடும் உங்களுக்கு. ஸோ சீட் கவர்ஸ் பாருங்கள், இம்பிள்டாக வந்த சீட் கவர்ஸ் தான். ஸோ இப்போ உங்களுக்கு பவர் விண்டோ ஆன் பண்ணுறேன் பாருங்கள். பவர் விண்டோ ஆன் பண்ணுங்கள். சரி, பவர் விண்டோ இங்கே கொடுத்துருக்காங்க, தெரியும் பாருங்க உங்களுக்கு power window working. So power விண்டோலாம் பக்கா ஒர்க்கிங் உங்களுக்கு. இம்பிள்டு செட்டு வந்துடும். ஒரு அஞ்சு பேர் போகிறதுக்கு சின்ன வண்டிங்க, நல்லாயிருக்கும். செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும், அதான் மெயினு. ஸோ car வாங்குறது முக்கியம் இல்லை, நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கா car வாங்கணும். ஸோ அதுக்கு இந்த car ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஏன்னா செலவுங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். ஸோ பின்னாடி பார்த்துடலாம். ஸோ பின்னாடி உங்களுக்கு பவர் விண்டோ வராது. ஸோ ஃப்ரண்டில் மட்டும் உங்களுக்கு டிரைவர் அண்ட் கோ பேசஞ்சர் மட்டும் பவர் விண்டோ வரும். பின்னாடி பவர் விண்டோ இல்லை, மேனுவலாக தான் நீங்கள் வந்து இது பண்ணிக்கிறணும். ஸோ டயர்ஸ் பார்த்தீங்கனாலே தெரியும், பிராண்ட் நியூ புதுசு. சரி, பூட் பார்த்துடலாம். ப்ரோ பூட் ஓப்பன் பண்ணுங்கள். Maruti Alto K ten. So வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவரு அப்படியே ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க. இது என்னன்னு நினைக்காதீங்க, வண்டிக்கு போடுற கவர் தான். ஸோ இது எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கவருமே ஃப்ரீயாக வந்துடும். ஸ்டெப்னி பாருங்கள், இன்னும் யூஸே பண்ணல, தெரியுதா பாருங்கள் எவ்வளோ புதுசாக இருக்குன்னு. இன்னும் ஸ்டெப்னி யூஸ் பண்ணவே இல்லை, அவ்வளோ புதுசான ஸ்டெப்னி. ஸோ விட்டுருங்க. வண்டி ஷோரூம் கண்டிஷனில் தான் இருக்குது. சின்ன வண்டிங்க, உங்களுக்கு புது வண்டி ப்ரைஸை விட ரெண்டு லட்சம் கம்மியாகவே கிடைக்கும். எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சூப்பர், நல்ல கலர். லாங்கில் போகிறதுக்கு லோக்கலில் போகிறதுக்கு எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. நாலு பேர் ரொம்ப கம்ஃபர்டபுளாக போகலாம், ரொம்ப ஸ்பேஸ் ஃப்ரீயாக இருக்கும். ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், மூணு பேர் உட்காரலாங்க. மூணு பேர் உட்காரதுக்கு நல்ல வசதியாகவே இருக்குது, நிறைய ஸ்பேஸ் இருக்குது. ஸோ பழைய alto விட இந்த alto பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹைட்டு பெருசுங்க. பழைய alto பார்த்தீங்கன்னா ஹைட்டு கம்மியாக இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு மேலே நினைக்கிறேன் இந்த மாடலு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஸ்பேஸ் இருக்கும். alto நடுத்தர மக்களுக்கான ஒரு செம வண்டிங்க. கலர் பாருங்கள், ஐயோ அள்ளி தட்டுதுங்க கலர். ஸோ அப்படியே பார்த்துடலாம், உங்களுக்கு டிரைவர் கேபின் பார்த்துடலாம். ஸோ பாருங்கள், உங்களுக்கு இதான் வண்டியோட கீ. இது வரைக்கும் பத்தொம்போதாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒம்பது கிலோமீட்டர் ஓடி இருக்கு. சேஃப்டிக்கு உங்களுக்கு ரெண்டு ஏர் பேக், டிரைவருக்கு ஏர் பேக் வந்துடும், பேசஞ்சருக்கு ஏர் பேக் வந்துடும், இன்பில்ட் செட்டு வந்துடும். ஸோ சேஃப்டிக்கு உங்களுக்கு ரெண்டு ஏர் பேக் இருக்கும். நான் இப்போ உங்களுக்கு வண்டி வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பேனட் இது பண்ணி காமிக்கிறேன். ப்ரோ வண்டியை ஸ்டார்ட் பண்ணுங்க, வாங்க வாங்க வண்டியை ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன்.
வண்டி ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஏதாவது நாய்ஸ் இருக்கா பாருங்க. ஏசி ஆன் பண்ணுங்க. ஸோ ஏசியும் பார்த்துடலாம். ஸோ ஏசி ஆன் பண்ணியாச்சு. ஸோ ஏசி அப்படியே குழுகுலும் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஏசி எல்லாம் பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனு. ஸோ வாங்க உங்களுக்கு நான் பேனட் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பேனட் ஓப்பன் பண்ணுங்க. ஸோ எல்லா டயருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்ட் நியூ புதுசு தான். நீங்களே வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நான் சொல்ல தேவையே இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், ஷோரூம் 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 கண்டிஷன் தான். இதை லைட்டாக ஒரு பாலிஷ் மட்டும் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே ஷோரூம் கண்டிஷன் என்ஜினுங்க. என்னமா இருக்குது பாருங்கள். பேட்ரி புது பேட்ரி, என்ஜின் புதுசு, எல்லாமே புதுசு. ஸோ என்ஜினோட நாய்ஸ் கேளுங்க ப்ரோ, ரைஸ் பண்ணுங்க லைட்டாக. நான் இப்போ உங்களுக்கு ரைஸ் பண்ண சொல்லிட்டு என்ஜினோட நாய்ஸ் காமி. வண்டி உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கும். வேற லெவல் வண்டிங்க. இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க, வந்து எடுத்துக்கோங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா புது வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரூவாய்க்கு மேலே சொல்கிறாங்க. ஸோ நம்ம இந்த வண்டி என்ன விலை கொடுக்க போறோம்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கொடுக்க போகிறோம். அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க. நீங்கள் நாலு லட்சத்தி தொண்ணூறுன்னு நினைக்காதீங்க, நேரில் வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்க. வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீ முன்ன பின்ன உட்காந்து பேசிக்கலாம். இந்த வண்டிக்கு ஒரு ஐம்பதாயிரம் முன்பணம் கட்டுங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோல நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. இந்த வண்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்த்து ஒர்த்து ஒர்த்துங்க, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்த்தாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வண்டி, ஐம்பதாயிரம் மட்டும் முன்பணம் கட்டினா போதும். நான் வீடியோல நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க.